ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் கணவரும் பட்டதாரிகள். கணவர் குடும்ப தொழிலை செய்து வருகிறார். நான் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறேன். என் மாமனார், மாமியார், நாத்தனார், கணவர் என புகுந்த வீட்டு குடும்பம் ஜோதிடத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டது. அதை நம்பிக்கை என்று சொல்வதை விட மூட நம்பிக்கை என்று சொல்லும் அளவுக்கு பரிகாரம், பூஜை என்று அதீதமாக இருப்பார்கள். சமீபத்தில் என் கணவரின் தொழிலில் ஒரு சின்ன சறுக்கல். வழக்கம் போல என் புகுந்த வீட்டினர் அவரது ஜாதக நோட்டுடன் சென்று ஜோதிடர் முன் அமர்ந்தனர். அவருக்கு நேரம் மிகவும் கடினமாக இருப்பதாகவும் புதிய முயற்சிகள் எதுவும் ஒரு வருடத்திற்கு செய்யக்கூடாது என்றும், மேலும் குறிப்பிட்ட ஊரில் உள்ள ஒரு கோயிலில் ஒரு பூஜை, கடலில் செய்ய வேண்டிய பரிகாரம், வீட்டில் செய்ய வேண்டிய யாகம் என அவற்றை எல்லாம் செய்ய சொல்லியும் ஜோதிடர் அனுப்பினார். இதிலிருந்து என் கணவரின் தன்னம்பிக்கை மிகவும் தளர்ந்து போயுள்ளதை கண்கூடாக காண்கிறேன். தொழிலில் புதிய முயற்சிகள் எதையும் எடுக்க மறுக்கிறார். தொழிலில் முன்பிருந்த உழைப்பு கவனமும் இப்போது இல்லை. அதனால் ஏற்படும் சறுக்கல்களுக்கு என்ன செஞ்சாலும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எனக்கு நேரம் சரியில்லை, இப்படித்தான் இருக்கும் என்று சாக்கு சொல்லிக் கொள்கிறார். சுய சமாதானம் அடைகிறார். நான் அவரிடம் ஓரளவுக்கு மேல் ஜோதிடத்தை எல்லாம் நம்பக்கூடாது, சுய முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் முக்கியம் என்றெல்லாம் மோட்டிவேஷனலாக பேசி பார்த்தாலும் அவரிடம் அதெல்லாம் எடுபடுவதே இல்லை. ஆனால் அவர் வீட்டினர் அவரிடம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, போவோமா என்றால் உடனடியாக கிளம்பி விடுகிறார். நான் என் புகுந்த வீட்டினரிடமே இதை பற்றி வெளிப்படையாக பேசிவிட்டேன். தொழிலில் வெற்றி தோல்வி எல்லாம் இயல்பு என்றும், ஜோதிடம் ஜாதகம் என்று முடிச்சு போடக்கூடாது என்றும், இது கணவரின் தொழில் முனைப்பையே தடுக்கிறது என்றும் கூறினேன். அவர்களோ எங்கள் குடும்ப பிசினஸில் இதுவரை ஜாதக நம்பிக்கைப்படியே எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறோம், இதெல்லாம் உனக்கு புரியாது, அமைதியாக இரு, அவனையும் குழப்பாதே என்கிறார்கள். எனக்கு திருமணமாகி ஒரு வருடமாகிறது. முன் தலைமுறையில் எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இப்போது ஜோதிட நம்பிக்கை என்ற பெயரில் கணவரின் குடும்பம் அவரது நம்பிக்கையை உடைப்பதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. எப்படி மீட்பது அவரை?